அனைவருக்கும் வணக்கம். முதலில் இந்த வீடியோவை பார்த்து விடுங்கள்.
இந்த particular Krishna, I want to ask the press, who is press, the press media, இங்க இருக்கீங்களா எல்லாரும்? என்ன தவறாக நினைக்க வேண்டாம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் ஃபர்ஸ்ட். நீங்கெல்லாம் okay, see, I want to know, இப்போ நம்மளுக்கு ஒரு குழந்தை வேணும்னாக்க நம்ம கிருஷ்ணரை போல ஒரு குழந்தைன்னுவோம். கிருஷ்ணரை போலதான் எனக்கு ஒரு தந்தை வேணும், கிருஷ்ணரை போலதான் எனக்கு ஒரு குழ- குழந்தை வேணும்னுவேன். But not like this bloody K D Veeramani. See, that itself shows. இப்போ he is like a human waste. And அப்படிப்பட்டவனை நீங்க பேச விடுறீங்க, giving him importance. Somewhere it has to, there has to be a full stop for this. இந்த பர்டிகுலர் இதுல ஒரு ஃபுல் ஸ்டாப் நடக்கணும். நீ திட்டுண்டே இருப்ப, நீ அடிச்சுட்டே இருப்ப, நாங்க சும்மா இருக்கணும்ன்றது நோ. நம்ம க- கீதையிலேயே கிருஷ்ணர் சொ- கிருஷ்ணரே சிலதெல்லாம் ரியாக்ட் பண்ணியிருக்கார். So it is high time we start reacting there. ரௌத்ரம் பழகு, அதுதான் நம்மளுக்கு இப்ப வேணும். இதெல்லாம் கலிகாலம். கலிகாலத்துக்கு அந்த காலத்து மாதிரி ரியாக்ஷன் போராது. Here we have to react. So this is the time நம்மளுக்கு வந்து இத வந்து எனக்கு ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் சொன்னது இப்போ ten days back he told me, one top police officer of the state, madam, Hindu முன்னணி, இந்து மக்கள் கட்சி, R S S, B J P, L G, H Raja அவங்கெல்லாம் இருபது வருஷமா கத்தினதெல்லாம் போக இந்த டிராவிடியன் குரூப்ஸ் மூணு வருஷத்துல உங்களை யுனைட் பண்ணிட்டாங்க. அவங்க இருபது வருஷம் பண்ண முடியாதத இவங்க மூணே வருஷத்துல உங்களுக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு. Show the power of Hindu. என்னை பொறுத்த வரைக்கும் Hindu, Indian, it is inseparable. If you are Indian, you are Hindu. You cannot separate that. Then, whatever you may talk, whatever you may say, that is the dash fact. And you accept that. You be here following our Hindu tradition. This is Hindustan. You may not, Nehru may do anything, Indira Gandhi may do anything, which is unconstitutional, which secular and it is a big bullshit. We are not a secular country. We are not a secular country. We are a Hindutva country. We need to follow the Hindutva tradition. We need to follow. If you want to follow that, I am not saying show disrespect to other religions. No. I would like to show respect, and Hindus have always been a tolerant community. We have never resorted to violence. We have never resorted to hatred. Don't drive us to that level. That is my this thing. இப்போ அந்த பன்னி, pigs, pigs, they need to be called as pigs. Pigs have no morals. Pigs have no ethics. இப்ப சொசைட்டி எடுத்துனீங்க, அவன் ஃபாலோ பண்ற லீடர் யாரு? லீடர் யாரு அவங்களுக்கு? ஈவி ராமசாமி ராஸ்கல். வீட்டுல பொண்ணை வளர்த்துட்டு அவளையே கல்யாணம் பண்ணிட்டவன். What sort of an example is that?
Is that the example? நம்ம சொசைட்டி காமிக்கிற எக்ஸாம்பிள் அது? No. Krishna, Nara, Krishna, Narayana, Namachivaya are our examples. There, we, knew, we don't need to follow these rascals. So now it is high time we show them Hindu vote bank. அதுதான் அதுதான் நம்ம ஃபெயில் பண்றோம். We are failing there. Show our might. ஓட்டுல காமிச்சாதான் உங்களுக்கு மரியாதை, நம்மளுக்கு மரியாதை. ஓட்டுல காமிங்க நம்மளோட பவரை. That is the lesson these things have taught us. It is high time we come down.
ஈரோட்டு பெரிய வெங்காயத்தின் திராவிட கருத்தியல் சென்ற நூற்றாண்டில் மக்களிடம் செல்லுபடியாக முக்கியமான காரணங்களாக சிலவற்றை சொல்லலாம். ஒன்று, ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டிருந்த அந்த கால மக்களிடம் போதுமான கல்வியறிவு கிடையாது. இரண்டு, பஞ்சம், பசி, பட்டினியில் உழன்று கொண்டிருந்த மக்களுக்கு அன்றன்றைக்கு உயிர் வாழ உணவுக்கே போராடி கொண்டிருந்தனர். இவர்களின் பிதற்றலை ஆராய்ந்து தெளிவு பெறும் அளவிற்கு அவர்களுக்கு நேரமில்லை. மூன்று, இன்டர்நெட், இமெயில் போன்ற தொழில்நுட்பம் இல்லாத அந்த காலத்தில் திராவிட புழுகுகளை ஆராய்ந்து புறம் தள்ளுவதற்கான வசதி வாய்ப்புகளும் கிடையாது. ஒரு படத்தில் வடிவேலு காமெடியில் வரும் வெள்ளையாய் இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் என்பது போல மைக் பிடித்து பேசுபவன் பொய் சொல்ல மாட்டான் என்று மக்கள் நம்பி ஏமாந்தனர். இதெல்லாம் தெரிந்த கதைதானே என்று சிலர் கேட்கலாம். திராவிடம் என்பது எந்த அளவிற்கு ஒரு மோசடி என்பதை இப்போது நாம் பார்ப்போம். ஆங்கிலேயர் வருகைக்கு முன் இந்து மதம் என்ற ஒன்றே கிடையாது. ஆங்கிலேயர் வருகைக்கு முன் இந்து மதம் என்ற ஒன்று கிடையாது என வாதத்திற்காக ஒத்துக்கொள்வோம். அதுபோல் கால்டுவெல் காலத்திற்கு முன் திராவிடன் என்ற ஒரு இனம் இருந்ததற்கான ஆதாரம் உண்டா? இவர்கள் தங்களை இந்துக்கள் இல்லை என சொல்லிக் கொள்கின்றனர். கால்டுவெல்லுக்கு முன் திராவிடமும் கிடையாது. பிறகு எப்படி திராவிடன் தமிழகத்தில் வந்தான்? கால்டுவெல் காலத்தில் எவனாவது வெளிநாட்டிலிருந்து வந்து திராவிட எனும் கலப்பினத்தை உருவாக்கிவிட்டு மறுபடியும் கப்பல் ஏறி போய்விட்டானா? இந்த லாஜிக் படி பார்த்தால் திராவிட இனம் விருந்தாளிக்கு பிறந்த இனம் என்று முடிவு வரும். ஈவேரா அடிவருடிகள் தங்களை விருந்தாளி வம்சாவளி என்று ஒத்துக்கொள்ள தயாரா? தாலி என்பது இந்து கலாச்சாரம். தமிழர்கள் தாலி அணிந்ததாக சங்க இலக்கியங்களில் இல்லை. அதனால் தாலியறுக்கும் போராட்டம் செய்கிறார்கள். மிகவும் சரியான முடிவுதான். தாலி அணிவது இந்து பெண்கள் மட்டும்தான். அந்த தாலியை அறுத்தவுடன் இந்து பெண் தமிழச்சியாக மதம் மாறிவிடுகிறாள். கவனிக்கவும், இந்து மதம் வேறு, தமிழர் மதம் வேறு என்று விளக்கம் வேறு கொடுக்கிறார்கள். ஆனால் தாலியை அறுத்து இந்து பெண்ணை தமிழச்சியாக மாற்றுகிறார்களாம். அட பரதேசிகளா, தாலி கட்டாத பெண்கள் தமிழச்சின்னா எலிசபெத் மகாராணி, டொனால்ட் ட்ரம்ப் பொண்டாட்டி, வடகொரிய அதிபர் பொண்டாட்டி, ராஜபக்சே பொண்டாட்டி எல்லாம் தமிழச்சிகளா?
தாலி கட்டாத மியா கலிஃபா, சன்னி லியோன் எல்லாம் வீர தமிழச்சியா அங்கீகரித்து மெரினா பீச்சில் இருக்கிற இந்து கண்ணகி சிலையை எடுத்துட்டு அங்கே மியா கலிஃபா சிலையை வச்சிடலாமே. யாருக்கு தெரியும், அடுத்து சுடலை ஆட்சியை பிடிச்சா அதுவும் நடக்கும். ஊர்ல உள்ளவன் பொண்டாட்டிக்கெல்லாம் தாலி இருக்கிறவனுங்க Veeramani, சுடலை, சுபவீ, குளத்தூர்மணி. இவனுங்க பொண்டாட்டி மட்டும் இன்னமும் தாலி அறுத்து தமிழச்சி ஆகாம இந்துவாகவே இருக்கிறாங்க. கேட்டால் அது அவங்க விருப்பமாம். அட மானங்கட்டவங்களா! தன்னோட பொண்டாட்டியையே தமிழச்சியா மாத்த விருப்பம் இல்லாம முடியாம இருக்கிறவனுங்க ஊர் பொம்பளைங்க தாலி அறுத்து தமிழ் கலாச்சாரத்தை காப்பாத்துறாங்களாம். தாலி விஷயத்தில் தொல்காப்பியத்தை சாட்சிக்கு கூப்பிடுறாங்க. தாலி அணிதல் பற்றி தொல்காப்பியத்தில் இல்லை, அதனால் அது தமிழ் கலாச்சாரம் இல்லையாம். தொல்காப்பியரையே தமிழினத்தின் துரோகின்னு சொன்னவங்க திராவிட பொறுக்கிகள். ஆனா தாலிக்கு அது சாட்சியாம். சுத்த கேனத்தனமாக இல்லையா? சரி, தாலி தமிழர்களின் கலாச்சாரமே இல்லைன்னு ஒத்துக்கிறோம். தொல்காப்பியத்தில் உள்ள வர்ணன், மாயோன், சேயோனை தமிழர்களின் தெய்வங்களா ஏத்துக்க திராவிட பரதேசிகளுக்கு என்ன பிரச்சனை? ஆனா அதை ஒத்துக்க மாட்டாங்க. இவனுங்களை எந்த செருப்பால் அடிச்சால் திருந்துவாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தாலிக்கு மட்டும் தொல்காப்பியத்தை தமிழர் நூலாக ஏத்துக்கிட்ட திராவிட பொறுக்கிகள் மத்ததுக்கெல்லாம் Caldwell, Max Muller, G U Pope எழுதினதை தங்களோட பைத்தியக்காரத்தனத்திற்கு ஆதாரமாக காட்டுவாங்க. திருநெல்வேலி தாமிரபரணி மகா புஷ்கர விழாவிற்கு கூட இதை பற்றி கால்டுவெல் குறிப்புகளில் இல்லை. அதனால் அது தமிழர்களின் கலாச்சாரம் கிடையாது. அதனால் அந்த விழா கொண்டாட அனுமதி கொடுக்க கூடாதுன்னு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த அறிவாளிகள் இவர்கள். அட பிக்காலி பயலுங்களா, கால்டுவெல் சொல்லியிருந்தா தான் அது ஒத்துக்கோம்னா திராவிடன் சோற்றை சாப்பிட்டான்னு கால்டுவெல் எழுதி வச்சிருக்காரா? இருந்தா காட்டுங்க. திராவிடன் சோறு சாப்பிட்றவன்னு ஒத்துக்கிறோம். இல்லைன்னா திராவிடன் பசிச்சா மலத்தை சாப்பிடுவான்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? தமிழன் கலாச்சாரம் வேறு, இந்து கலாச்சாரம் வேறுன்னு ஒரு தியரியை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, அதையும் வாதத்துக்காக ஒத்துக்கிறோம். இந்து பெண்களின் கலாச்சார உடை சேலை, தமிழ் பெண்களின் கலாச்சார உடை எது? மேடையில் தொப்பிகளையும் பாவாடைகளையும் கூட உட்கார வச்சதிலேயே கிறிஸ்தவ இஸ்லாமிய கலாச்சாரங்களை திராவிடம் ஏத்துக்கிட்டதா அர்த்தமாகிறது. இந்துக்களை ஒழிப்போம்னு மேடையில் பேசிட்டு பிறகு என்ன கூந்தலுக்கு வீட்டு பெண்களுக்கு இந்து கலாச்சார உடைகள்? கிறிஸ்தவ கலாச்சாரப்படி குட்டை பாவாடையும் இஸ்லாமிய கலாச்சாரப்படி பர்தாவையும் தன்னோட குடும்ப பெண்களை போட்டுக்க வைக்க வேண்டியதானே. ஆரிய பார்ப்பனர் மொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்தது இந்தி மொழி. அதனால் ஆரியர்களின் இந்தி மொழியை எதிர்க்கிறோம். பார்ப்பனன் ஆரியன், அதாவது பிராமணன் ஆரியர்கள்.
நன்றாக கவனியுங்கள். இந்தி மொழி பேசுறவன் எல்லாம் பார்ப்பனர்கள் அப்படின்னா வட மாநிலங்கள் முழுக்க இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள்தான். இந்தி ஆரிய பார்ப்பனர்களின் மொழின்னா பிறகு எப்படி இந்தி பேசுற தலித் அங்கே வந்தான்? மணியம்மை கள்ள புருஷனாய் இருந்த பார்ப்பனர்கள் அவர் காலமான பிறகு வடக்கே போய் செட்டிலாகி தலித்துக்களா கன்வெர்ட் ஆயிட்டாங்க போல. சமூக நீதிக்காக போராடும் இயக்கம் திராவிட இயக்கம். இட ஒதுக்கீட்டிற்காக போராடி அரசியல் சட்டத்தை முதன் முதலாக திருத்தம் கொண்டு வர வைத்தது. சாதி ஒழிப்பிற்காக போராடும் இயக்கம் திராவிட இயக்கம். இதை விட காமெடி வேறு எதுவும் இருக்காது. நூறு வருட சாதி ஒழிப்பு வரலாற்றில் திராவிட இயக்கம் ஒழித்த ஒரு சாதியை சொல்ல முடியுமா? சரியாக சொன்னால் திராவிடம் என்ற பெயரில் ஒரு கொள்ளை குட்ட சாதியை புதிதாக உருவாக்கி வைத்துள்ளார்கள். சாதி ஒழிப்பிற்காக அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்கிறார்கள். அதாவது தலித்துக்கள் அர்ச்சகர் ஆக வேண்டும். உண்மையில் நல்ல கொள்கைதான். அறியாமையில் உள்ள ஒரு தலித் சகோதரன் முறைப்படி இந்து தர்ம வேத சாஸ்திரங்களை கற்று கோவில் கருவறையில் நுழைவதால் தங்களின் இந்து மதத்தை பற்றிய ஒரு தெளிவும் புரிதலும் தலித்துகளுக்கு கிடைக்கும். தன் மதம், கலாச்சாரம், கடவுள் பற்றி அந்த சமூகம் அறிந்து கொண்டால் பின் மத மாற்றத்திற்கு வழியே கிடையாது. கோவிலில் தலித்துக்களுக்கு சமூக நீதி கேட்கும் திக திமுக கட்சிகளில் நூறாண்டு காலமாக ஏன் தலித்துக்கள் தலைவர் ஆகவில்லை? இட ஒதுக்கீட்டு அடிப்படையில் தலித் சமூகத்திடம் திராவிட கட்சிகளின் தலைமையை குறைந்தபட்சம் பத்து வருடம் ஒப்படைத்து சமூக நீதியை தங்களின் திராவிட கட்சிகளில் ஏன் நிலைநாட்டவில்லை? சமூக நீதி என்பதெல்லாம் இவர்களை பொறுத்தவரை ஊருக்கு உபதேசம்தான். மக்களின் வரிப்பணத்தில் இயங்கும் அரசாங்கத்தில் இட ஒதுக்கீடு செய்வார்கள். அதாவது ஊரான் விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே கதைதான். அதுவே இவர்கள் மக்களை கொள்ளையடித்து சேர்த்த பணத்தில் சொந்தமாக நடத்தும் கார்ப்பரேட் கம்பெனிகளில் சமூக நீதி கூந்தல் பார்க்காமல் தகுதியை மட்டுமே வைத்து ஆள் சேர்ப்பார்கள். ஏன் இந்த மானங்கட்ட பிழைப்பு? தமிழ் மொழிக்காக போராடும் இயக்கம் திராவிட இயக்கம். கொஞ்சம் கூட வெட்கம் மானமே இல்லாத ஒரு பித்தலாட்டம் இது. தமிழ் மொழிக்கே தாய் தொல்காப்பியம். தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியத்தின் அடிப்படை விதிகளின் கீழ்தான் தமிழின் அத்தனை இலக்கிய நூல்களும் வரும். தொல்காப்பியத்தையே ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த திராவிட பன்றிகள். தொல்காப்பியனும் திருவள்ளுவரும் ஆரிய கைக்கூலிகள் என்று அறிவித்தவர் ஈரோட்டு பெரிய வெங்காயம். ஆனால் தமிழனை ஏமாற்ற கட்டுமரம் தொல்காப்பியத்திற்கு தொல்காப்பிய பூங்கா என்னும் விளக்கு உரை எழுதியது. திருவள்ளுவருக்கு குமரியில் சிலை வைத்து தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டதும் அதே கட்டுமரம்தான். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். திராவிட கும்பல் தமிழனை எந்த அளவிற்கு முட்டாளாக்கி வைத்துள்ளனர் என்று புரியும். ஒரு பக்கம் தொல்காப்பியனையும் திருவள்ளுவரையும் கேவலப்படுத்திவிட்டு மறுபக்கம் அவர்களை வைத்தே தமிழனை ஏமாற்றி ஈன பிழைப்பு பிழைக்கின்றனர். தமிழர் நலனுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராடுவது திராவிட இயக்கங்களின் கொள்கை.
கொஞ்சம் கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்தால் இது எப்படிப்பட்ட மோசடி என்பது தெரியும். எப்போதெல்லாம் கட்டுமரம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழன் இழந்தது மிக மிக அதிகம். கச்சத்தீவு, இலங்கை தமிழர், காவேரி என்று அனைத்து பிரச்சனைகளும் கட்டுமரத்தினால் வந்த கேடுகள்தான். கட்டுமரம் ஆட்சியில் இருக்கும்போது தமிழகத்தை சுற்றியுள்ள மற்ற மாநிலங்களாகட்டும் இலங்கை நாடாகட்டும் தமிழனை செருப்பாக கூட மதிக்க மாட்டார்கள். தமிழக மீனவன் கடலில் சுடப்படுவான். கர்நாடகாவில் தமிழர்களுக்கு எதிராக வன்முறை நடக்கும். முல்லை பெரியாரை மையமாக வைத்து கேரளாவில் தமிழர்கள் மீது தாக்குதல் நடக்கும். இதை முறையாக செயல்பட்டு உறுதியான நடவடிக்கை எடுத்து தடுக்க வேண்டிய கட்டுமரம் மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுவதோடு முடித்துக் கொள்வார். சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கு லேசான கண்டனம் தெரிவிப்பது கூட யோசித்துத்தான் செய்யப்படும். என்ன காரணம் என யோசியுங்கள். தமிழக மக்களை கொள்ளையடித்து சேர்த்த பணம் அத்தனையும் கட்டுமரத்தின் குடும்பத்தினரால் பினாமி சொத்துக்களாக கேரளா, கர்நாடகா, இலங்கையில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்படும் தமிழனுக்கு ஆதரவாக வாயை திறந்தால் அங்குள்ள கட்டுமரத்தின் குடும்ப சொத்துக்கள் நாறிவிடும். அது மட்டுமல்ல, பினாமி சொத்துக்களின் விவரங்களை பொதுவில் போட்டு உடைத்து விடுவார்கள். கட்டுமரம் வாயை திறக்காமல் இருந்த ரகசியம் இப்போது புரிகிறதா? தமிழனையும் தமிழ் மண்ணையும் காப்பதாக சொல்லும் திராவிட திருடர்கள் தமிழனை பிற மாநிலங்களுக்கும் இலங்கைக்கும் கிட்டத்தட்ட கொத்தடிமையாக்கியதும் தமிழக மண்ணை அடுத்தவனுக்கு விற்றதும் தான் திராவிடத்தின் சாதனை. தமிழன் தமிழ் மண்ணை திராவிட கொள்ளை கும்பல் காக்கும் என இன்னமும் நம்புவதுதான் தமிழனின் முட்டாள்தனம். தமிழகத்தை மீட்க ஒழித்து கட்டப்பட வேண்டியது திராவிட இயக்கங்கள். DMK என்பது இந்த மண்ணிலிருந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷச்செடி. அதை தமிழர்களின் கையிலுள்ள வாக்குச்சீட்டு என்னும் ஆயுதத்தால் சாதிக்க முடியும். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சற்று சிந்தித்து வாக்களித்து திராவிடத்தை கருவறுப்போம். நன்றி.